இந்த தீபாவளி இனிய தீபாவளியாக, அனைவரும் குடும்பத்தில் ஒளியேற்றுகின்ற தித்திக்கின்ற தீபாவளியாக இனிக்க வேண்டும் என்று இந்த திருநாளிலே ஏற்றுக்கொண்டு, என்னால் இயன்ற அளவிற்கு இந்த மக்களுக்கு நான் பணியாற்றிக் கொண்டே இருப்பேன்.
Namma Mettupalayam சட்டமன்ற தொகுதியோட திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் and T R S properties and developers ஆன டி ஆர் சண்முக சுந்தரம் அவர்கள் தீபாவளியை முன்னிட்டு நானூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக பதினாறு லட்சம் மதிப்பிலான ஷர்ட், வேஷ்டி, சாரி, சுடிதார், ஸ்வீட் பாக்ஸ் தீபாவளி ஊக்கத்தொகைன்னு ஒரு ஃபங்க்ஷன் ஏற்பாடு பண்ணி எல்லாருக்குமே கொடுத்திருந்தாங்க. அண்ட் இதை தொடர்ந்து காரமடையில் இருக்க ஒரு மண்டபத்தில் நம்ம டி ஆர் சண்முக சுந்தரம் அவர்கள் எட்நூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு தீபாவளி பரிசா ஷர்ட், வேஷ்டி, சாரி, சுடிதார், ஸ்வீட் பாக்ஸ், தீபாவளி ஊக்கத்தொகைன்னு ஃபங்க்ஷன் ஏற்பாடு பண்ணி எல்லாருக்குமே கொடுத்திருந்தாங்க. அண்ட் இந்த நிகழ்ச்சியில நம்ம டி ஆர் சண்முக சுந்தரம் அவர்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டமுத்தூர் ரவி அவர்களும் திமுக மாணவரணி செயலாளர் ராஜீவ் காந்தி அவர்களும் கலந்துக்கிட்டாங்க. ஸோ இவங்க எல்லாருமே சேர்ந்து தீபாவளியை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும்.